அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் 12வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மீனராசி. இந்த மீனராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். ரொம்ப தைரியசாலிங்க. ஏன்னா குரு பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால ரொம்ப தைரியமாகவும் ரொம்ப புத்திசாலிகளாகவும் இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவுற பழக்கமும் மற்றவங்களுக்கு தொண்டு செய்கிற பழக்கமும் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். மற்றவங்களுக்கு தொண்டு செய்கிறது அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் கூட. ரொம்ப ஒழுக்கமான குணம் உள்ளவங்க, நல்ல நடத்தை உள்ளவங்க, எதுலேயுமே தொலைநோக்கு பார்வையோடு பார்க்கக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, வருகின்ற நாட்களில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, அதே மாதிரி இந்த மீனராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. வருகின்ற வாரத்தில் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நடைபெறும். சரி, இந்த மீன ராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது. எல்லாத்துக்கும் நம்ம போய் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் யாருமே நமக்குன்னு ஒரு மதிப்பும் மரியாதையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் பணம் கையில் தங்கவே மாட்டேங்குது. ஏதாவது ஒரு விதத்தில் அது செலவாகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கெல்லாம் மேலே ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை அவங்கக்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். அதனால் நம்பிக்கையோடு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை அவர்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா நல்ல ஒரு சொல்யூஷன் ரொம்ப எளிமையான முறையில் சொல்லுவார். சரி, நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கிறார், செவ்வாய் பகவான் கடக ராசியில் இருக்கிறார், புதன் விருச்சிக ராசியில் இருக்கிறார். அதே மாதிரி ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறது, சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்கிறார், சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார், மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேது பகவானும், அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே கிரகநிலை இவ்வாறு அமைந்திருக்கு. மற்ற கிரகநிலை மாற்றம் எதுவும் இல்லை. அதனால் நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சூரிய பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். வீட்டு பெண்களோட நச்சரிப்பால் ஏதாவது போய் கடன் வாங்கியாவது நகை வாங்கலாம் அப்படின்னு முடிவு செய்வீங்க. அதனால் கண்ட இடத்துல கடன் வாங்குவீங்க. அதனால் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. தெய்வ பக்தியோட மனதை ஒருமுகப்படுத்தி ரொம்ப தைரியமாக செயல்பட வேண்டிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீண் தொல்லைகள் அப்பப்போ வந்து உங்களுடைய மனதை பாதிக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய வாரம் இது. உறவுகள் விஷயத்தில் கூட கோபத்தை இந்த டைமு கொஞ்சம் விலக்கி வச்சுட்டு கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அவங்கள கொஞ்சம் அனுசரித்து செல்கிற மாதிரி நடந்து கொண்டீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாக அமையும். சந்திரனோட இடப்பெயர்ச்சியால் தொழிலுக்கு சாதகமாக இருக்குது. அதேமாதிரி வியாபாரம் வெற்றிகரமாக இருக்கும். நிலம் விற்பனையெல்லாம் நல்ல ஒரு லாபம் பார்ப்பீங்க. செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கிறார். உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அச்சம் வேண்டாம், பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன பாதிப்பாக இருக்கக்கூடிய மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி விரும்பிய நண்பர்கள் கூடனும் அதே மாதிரி உங்களுடைய நெருங்கிய உறவுகளோடும் எங்கேயாவது விருந்து நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வீங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. அரசாங்க ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தர மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த டைமு உங்களுடைய ஈட்டு வைப்பு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். புதன் 9ஆம் இடத்துல இருக்கிறார். துணிச்சலுடன் ஒவ்வொரு செயலையும் நீங்கள் ஈடுபடுவீங்க. தொழிலில் இந்த டைமு முதலீடு செய்வீங்க. அந்த முதலீட்டில் கூட இரட்டிப்பு லாபம் இந்த டைமு கிடைக்கும். சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி இந்த டைமு சின்னதாக ஒரு முதலீடு போட்டிங்கன்னா கூட நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். போட்டி பந்தயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. தீய எண்ணங்களை கொஞ்சம் விட்டுட்டு நல்ல சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களில் எதுலேயும் ஈடுபடாமல், அப்படி புறம்பாக ஈடுபடுற நண்பர்களை கூட திருத்தி நல்வழிப்படுத்துங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு மருத்துவ செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஏன்னா சுக்கிரன் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். கூட்டு தொழிலில் அதிக நன்மை கிடைக்கும். அதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த டைமு உங்களை தேடி வரும். சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறார். அவரால் ஏதாவது சின்ன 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 பிரச்சனை வருமா அப்படின்னு நீங்கள் சந்தேகப்படவே வேண்டாம். ஏன்னா சனி பகவானால் உங்களுக்கு இந்த வாரத்தில் நன்மை தான் கிடைக்க போகுது. ராகு 1ஆம் இடத்துல இருக்கிறார். தடைப்பட்ட திருமணம் கூட இந்த டைமு நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதற்காக கொஞ்சம் பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருக்கவங்க இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும்.
கேது பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார். மனக்கசப்பால் ஒரு சிலர்லாம் காதலிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் பிரிவு போன்ற பிரச்சனைகள்லாம் இந்த டைம் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுங்க, நிதானமாக பேசுங்க. அதே மாதிரி வீண் வம்பு பிரச்சனை இதெல்லாம் வேண்டாம். அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இந்த மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரையில் நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு மனம் தெளிவில்லாத ஒரு சூழ்நிலை. அதனால் நிறைய பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருப்பதனால உங்களுடைய செயலில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கேது பகவானும் ராகுவும் உங்களுடைய ஆசையை அதிகம் ஏற்படுத்துவாங்க. அதனால் நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு அமையும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி சட்டத்துக்கு புறம்பான விஷயத்தில் இந்த டைம் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நண்பர்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாகவும் நிதானமாகவும் பேசுங்க. இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. அதே மாதிரி கசப்பான வார்த்தைகளை இந்த டைமு பயன்படுத்த வேண்டாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் விரயஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானால் செலவுகள் கட்டுப்படாம அளவுக்கு நிறைய செலவுகள் வரும். குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்பு வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் மனக்கவலையும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் வருமானம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கு. செலவுக்கு ஏற்ற அளவுக்கு வருமானமும் ஓரளவுக்கு வரும். இருந்தாலும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படுங்க. இந்த டைமு சோம்பேறித்தனத்தெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற செலவை உங்களால் நிச்சயமாக சமாளிக்க முடியும். மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அரசு பணியாளர்கள், அரசு வேலையில் இருக்கிறவங்களால ஏதாவது ஒரு சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த டைமு வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசு அதிகாரிங்கிட்ட பேசும்போது ஏதாவது அதிகாரமாக பேசாமல் கொஞ்சம் பணிவாக பேசுங்க. நண்பர்கிட்ட பழகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா இந்த டைமும் உங்களுடைய நண்பர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில கொண்டு போய் மாட்டி விட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு பெரிதாக எதுவும் முதலீடு செய்ய வேண்டாம். சிறு துளி பெருவெள்ளங்கிற மாதிரி சின்னதாக ஏதாவது ஆரம்பிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். குடும்பத்தினரை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த டைமு வீண் விவாதம் போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிரகநிலை வந்து சாதகமாக இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு உங்களால் சரி செய்ய முடியும். உங்களுடைய முன்னோர்களை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான ஒரு சூழ்நிலையில் அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மீன ராசி அன்பர்கள் உங்களுடைய முன்னோர்களை வழிபடுங்க. அதே மாதிரி உங்களுடைய மூத்தோர் சொல்ல இந்த டைமும் கொஞ்சம் கேளுங்க. ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி அல்லது தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு முன்னாடி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு கடுமையான வார்த்தைகளை இந்த டைமு பயன்படுத்த வேண்டாம். Thank you.